FTP நேயர்களுக்கு வணக்கம். savukku shankar என்கின்ற ஒரு யூடியூபரை நீங்க கண்டிப்பா எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அவர் தொடர்ந்து அதிமுகவிற்கு ஆதரவான பல்வேறு கருத்துக்களை தொடர்ந்து பேசிட்டு இருப்பாரு. ஆனா சமீப நாட்களாக தொடர்ந்து அதிமுகல இருக்கக்கூடிய பல்வேறு குளறுபடிகளை பத்தி பேசுறாரு. குறிப்பா அதிமுக ஐடி விங்ல இருக்கக்கூடிய ராஜ் சத்யன் அவர்கள் மீது பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகளை வைக்கிறாரு. இதன் பின்னணியில என்ன நடக்குது, இவர்களுக்கு இடையே என்ன மோதல் இருக்கு, இதை பற்றி பேச நம்மோட வம்சி அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் சதீஷ்.
இது என்ன மோதலா இல்ல வந்து என்ன ஐடியாலஜியோட savukku பேசிட்டு இருக்காரு?
ஐடியாலஜி இல்ல, யார் அவருக்கு நல்லா ஃபண்டிங் பண்றாங்களோ அவங்களுக்கு சாதகமா பேசிட்டு இருக்காரு. கொஞ்ச நாள் முன்னாடி இதே ராஜ்சத்தியன் ஆதரவாக savukku shankar இருந்தாரு.
ம்
savukku shankar வந்து திமுக சொல்ல முடியாது, அவர் கைது செய்து சிறையில் இருக்கும்போது அவர் வெளில கொண்டு வந்து ராஜ் சத்யன் பெரிய ஹெல்ப் பண்ணார்.
ம்
அதிமுகக்குள்ள அவருக்கு ஒரு இன்ட்ரடக்ஷனா கேட்வேவா அமைந்தே ராஜ் சத்யன் தான்.
ம்
ராஜ் சத்யன் தான் அவரை கூட்டு போய் கொஞ்சம் இன்ட்ரடியூஸ் பண்ணி சில பேசி பல ஃபெசிலிட்டிஸ் அவர் செஞ்சு கொடுத்தாரு. ஆனா எப்படி எப்படி ஆமை புகுந்த வீடு ஊர்படாதோ அந்த மாதிரி savukku shankar போன இடம் வந்து அவர் ஸ்டைல்ல அவர் அங்க வந்து அவர் தனியா ஒரு ட்ராக்ல சில இது சம்பாதிக்க ஆரம்பிச்சாரு.
ம்
அதனால வந்து சண்டைன்னு சொல்ல வரல, ராஜ்சத்தியன் ஒதுங்கிட்டார்.
ம்
savukku என்ன பண்றாருன்னா, ராஜ்சத்தியனுக்கு வேற ஒருத்தருக்கு முதல்ல இருக்கும், அவர் கூட போய் ஒரு டீலிங் பேசி நான் உங்களுக்கு ராஜ்சத்தியனை வந்து அடிச்சு தரேன் அப்படின்னு பேசி அவர் ராஜ்சத்தியனுக்கு எதிராக பிரச்சாரத்தை இருக்காரு.
ம்
ஸோ இது வந்து ஒரு சைபர் மாஃபியா மாதிரி தான் savukku shankar நடத்துது. இப்போ திமுக ஆட்சியிலேயே அவர் வந்து குற்றம் பல அமைச்சர்கள் குற்றம் சாட்டிருக்காரு. ஆனா எல்லா அமைச்சரும் குற்றம் சாட்டிருக்குன்னா இல்லை, குறிப்பிட்ட சில அமைச்சர் மட்டும் தான் குற்றம் சாட்டிருக்காரு.
நிச்சயமா.
அப்ப குற்றம் சாட்டாத அமைச்சர்லாம் நல்லா யோகிய நல்லா சொல்லுவாங்க. அதை பெரும்பாலும் savukku சங்கரோட அவங்க ஒரு டீலிங் பேசிட்டு நீங்க எங்களை பத்தி எதுவும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள் இருப்பாங்க. நேர்மையா இருக்க ஆட்கள் கூட இருக்கலாம், அது வேற. பட் சில சில குற்றச்சாட்டு வெளில வரணும்னா அப்படி savukku சங்கருக்கு நீ நாங்க கவனிச்சுக்கணும். சில பேர் வந்து உண்மையாவே நேர்மையா இருப்பாங்க, நான் இது savukku shankar மேட்டுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நேர்மையா இருப்பாங்க. அவங்களுக்கு எதிராக அந்த ஒரு போலி பிரச்சாரத்துங்கள்லாம் ஈடுபட்டு இருக்காரு. இப்ப savukku shankar சொல்ற பிரச்சாரம்லாம் உண்மையா இருந்தாருன்னா அவர் வீடியோவே ஒரு ஆதாரமா எடுத்து நம்ம ஏன் காவல்துறை நடவடிக்கை எடுக்கிறது தானே.
ம் ம்
அவர் வீடியோல சொல்ற எந்த தகவலுக்குமே ஆதாரம் கிடையாது. இவர் வந்து ed raid வருது, உதயநிதிக்கு எதிராக இந்த ரைடு வருது, அந்த ரைடு வருதுன்னு சொன்னாரு. சரி, ஆனா சுப்ரீம் கோர்ட்ல என்ன சொன்னாங்க, ஆதாரமே எல்லாமே வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு. அப்போ இவர் ஆதாரமே இல்லை, ரெய்டு மட்டும் நடக்கல, இவர் வீடியோல பேசுனது ஆதாரம் எல்லாம் பேசுனதுதான். ஒரு ராஜ்சத்தியன் எங்கன்னா ஒரு கட்சியில பல கோஷ்டிங்க இருக்கும். அதுல வந்து ஒரு சில கோஷ்டிகள் வந்து ஒரு inter party politics, intra party politics தான் ரொம்ப காம்ப்ளெக்ஸ், அது கோஷ்டி இருக்கும்.
ம்.
அப்ப ராஜ் சத்யனுக்கு இவர் ஆரம்ப காலத்து நண்பராக இருக்கும்போது ராஜ் சத்யனுக்கு இவர் வந்து எதிரான கோஷ்டிகளுக்காக இவர் உதவி செஞ்சிருந்தார். அதை ஏன் அப்படின்னு கேள்வி கேட்க போக போக அவர் வந்து இல்ல இல்ல நான் அப்படிதான் இருப்பேன்னு சொல்லியிருப்பாரு. ராஜ் சத்யன் சரி நீங்க அப்படிலாம் இருந்தாலும் என்கிட்ட இருந்து எந்த உதவியும் கிடைக்காது அப்படின்னு சொல்லி, என்கிட்ட இருந்து எந்த உதவியும் கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. உடனே இவர் ஈகோ தலைக்கு ஏறி இருக்கும்.
ம்.
நான் வந்து வெளில போய் என்ன பண்றேன் பாரு, என்ன பண்ணிட்டு பாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வந்து உட்கார்ந்து ராஜ் சத்யன் நிறைய அடிச்சிட்டு இருக்காரு.
ம்.
அதுதான் பண்ணிட்டு இருக்காரு.
குறிப்பா savukku shankar அவரை பத்தி பார்க்கும்போது யார் யாரெல்லாம் நண்பரா இருக்கிறாங்களோ அந்த நண்பர்கள்ட்ட இருக்கக்கூடிய அவர்கள் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களையும் பொதுப்படியா ஒரு சிலர் சொல்ல மாட்டாங்க. ஒருத்தவங்க வந்து நம்பி சொல்றாங்கன்னா, ஆனா அது எல்லாமே வந்து பொதுவெளியில வைக்கிறாங்க. இது வந்து இவரு அவர் கேரக்டரே இப்படிதானா?
அவர் கேரக்டரே அப்படிதான். நீங்க வந்து பலர் அவருக்கு உதவி செஞ்ச பலருமே அவர் வந்து அவருக்கு எதிராக செஞ்சிருக்காரு.
ம். ம்.
அவர் வந்து இந்த ஃபெலிக்ஸ் ஜெரால்டு ஒருவரை தவிர யாருக்குமே வந்து அவர் வந்து உண்மையா இருந்தது கிடையாது. ஃபெலிக்ஸ் ஜெரால்டும் உண்மையா இல்லையான்றது போக போக தெரியும்.
ம்.
ஆனா மற்ற இடங்கள்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பக்கத்துல இருக்க வளர்ச்சியை பார்த்து இவர் பொறாமப்பட்டு இவர் செய்யறது. அப்புறம் நம்ம வந்து ஒருத்தர்கிட்ட பேசி பிரச்சனை ஆகும்போது தன் சொல்படி அங்க எதுவும் நடக்கல, தன்னை மீறி மீறி வளர்றாங்கன்னு தெரிஞ்சோடனே அவங்களுக்கு எதிராக இவரே வேலை செய்யறது.
ம்.
அப்புறம் ஒரு இடத்துக்கு எதிராக இன்னொருத்தர் கிட்ட போடுறது, அவரோட ஆஃப்லைனா பேசின கான்வர்சேஷன் எல்லாமே வெளில ரிவீல் பண்றது, இதெல்லாம் அவர் பண்ற ஆள் தான்.
ம்.
இப்போ இந்த மாதிரி ஆட்களை இதே ஜெயலலிதா அதிமுக தலைமையில் இருந்தால் அந்த கட்சிக்கு எந்த விதத்திலையுமே கிட்ட சேர்த்துக்க மாட்டாங்க, ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க.
ம்.
ஆனால் இன்னைக்கு savukku சங்கரை வந்து சேர்த்து அதிமுக வந்து பல அதிமுக நிகழ்ச்சிகளா பார்க்க முடியுது. பல எடப்பாடிக்கு அவர் தான் ஆலோசனை சொல்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு உட்காந்து. ஸோ இப்படிப்பட்ட ஆட்களை வந்து என்டர்டெயின் பண்றதால அதிமுக நடக்கிற உட்கட்சி பிரச்சனைகள்ல இவங்க குளிர் காய பார்ப்பாங்க, அதுல லாபம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு பார்ப்பாங்க.
ம்.
ஏன்னா இது ஒண்ணு இல்லை, savukku shankar மாதிரி பல அலிகேஷன்ஸ் அதிமுக உள்ள இருந்து வந்துருச்சு.
ம்.
பட் இதே அதுதான் இதே ஜெயலலிதா இருந்தா அவர் வந்து இதுக்காக வெளில தூக்கி போட்டுருவாங்க. பட் ஆனா எடப்பாடி கண்டினியூ பண்றது, அப்ப நீங்க இந்த மாதிரி ஆட்களை வச்சுக்கிட்டு இருந்தா இதுதான் பிரச்சனை வரும்.
ஆனா முன்னாள் அமைச்சர்கள்லாம் அவரோட இணக்கமா இருக்காங்க போல.
அவங்க வந்து இணக்கமா இருக்காங்கன்னா இப்ப நீங்க கூட போயிட்டு நீங்க வாங்க வாங்க தம்பி வாங்க சொல்லிட்டு வாங்க பேசுவாங்க, ஒரு லிமிட்டை மெயின்டைன் பண்ணுவாங்க.
ம். ம்.
ஆனா அந்த லிமிட்டை தாண்டி அவங்க இருப்பாங்க. ஆனா இவர் வந்து ஒரு போட்டோவை எடுத்துட்டு என்னமோ அவருக்கு இவர் தான் ஆலோசனை சொல்ற மாதிரி என்கிட்ட கேட்டேனே வாங்க நான் அப்படிதான் சொன்னேன் அப்படின்னு அப்படின்னு பேசுவாரு. ஆனா ஒரு எந்த ஒரு அரசியல்வாதியுமே வந்து ஒரு லிமிட் வச்சா போனாங்க. இப்ப நீங்க என்னதான் எடப்பாடி இவருக்கு உதவி செய்யறாரு அப்படின்றத இருந்தாலும் நீங்க வந்து இவர் வந்து எடப்பாடி சந்திச்ச போட்டோ எதுவும் வரலன்னா இல்லை இருக்காது.
ம்.
ஏன்னா இவருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்க மாட்டாங்க. அதுவே இவருக்கு உள்ளுக்குள்ள ஒரு கோவம் இருக்கு, எடப்பாடி தனக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கலன்னு. ஆனா இன்னைக்கு திமுக அரசு அவருக்கு எதிராக இருக்கிறதால இங்கேயும் வெளில போக முடியாது.
அதிமுக நம்பிதான், அதிமுக இல்லைன்னா அவர் நடுத்தரத்தில் தான் நிற்கணும். அப்படி அதிமுகவில அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அவர் இருக்கிறாரு, அது இல்லை. அங்க தான் ஒரு பெரிய தலைவர், சோசியல் மீடியா தான் தான் கண்ட்ரோல் பண்ற அப்படின்ற அளவுக்கு ஒரு ப்ரொஜெக்ஷன் கொடுத்துட்டு அந்த கட்சியில இருந்து ஒரு லாபத்தை சம்பாதிக்கணும்னு பாக்குறாரு. அதுதான் அங்க கான்ஃபிளிக்டா இருக்கு.
savukku அவர்கள் பண்ணக்கூடிய இந்த வீடியோக்கள்லாம் வந்து ஒரு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்றதா நீங்க பாக்குறீங்களா?
நிச்சயமா அவர் பத்தி கிரியேட் பண்ணல, மக்கள் கேட்கறாங்க.
ம்.
நான் வந்து இங்க தஞ்சாவூர் பக்கம் போகும்போது பஸ்ல இருக்கும், பக்கத்துல வந்து கேட்டுதான் அந்த வீடியோலாம்.
ம்.
ஆனா இது உண்மையிலே கிரியேட் பண்ணோம்னா அப்ப ரிசல்ட் எங்க தெரியணும்ல.
ம்.
நம்மெல்லாம் பார்த்துருப்போம், போன வாட்டி மக்களவை தேர்தலுக்கு என்னெல்லாம் பேசிட்டு இருந்தாரு, வந்து 20+ ADMK நீங்க பாருங்க அப்படின்னு பேசியிருந்தாரு.
ம்.
என்னாச்சு ரிசல்ட்? அவர் பேர் 21ல வாங்கின ஓட்டு 24ல ஓட்டு அதிகமா வாங்கியிருக்காங்க. ஸோ இதுல இருந்தே தெரியல, மக்கள் வந்து இந்த வீடியோ சும்மா ஒரு என்டர்டெயின்மெண்ட் பர்பஸ்க்காக தான் பாக்குறாங்க.
ம்.
ஒரு என்டர்டெயின்மெண்ட் பர்பஸ் தான் அந்த வீடியோல பாக்குறாங்க தவிர அந்த வீடியோல சொல்றதெல்லாம் மைண்ட்ல ஏத்திக்கிட்டு அவங்க ஓட்டிங் பேட்டர்ன் எஃபெக்ட் ஆகதான் இல்லை.
இப்போ savukku shankar அவர் வந்து ஒரு விஷயத்தை வந்து முன் வச்சுப்பாரு. என்னன்னா, நாங்க வந்து ஆளுங்கட்சியை எதிர்க்கிறது தான் எங்களுடைய நோக்கம், அவங்க செய்யற குறைகள்லாம் நாங்க கொண்டு வருவோம் அப்படின்னு. அப்ப 21க்கு முன்னாடி திமுகவிற்கு ஆதரவா இவர் வந்து செயல்பட்டாரா?
21 முன்னாடி சசிகலா, டிடிவி தினகரன் இவங்களுக்கெல்லாம் ஆதரவா பேசிட்டு இருந்தாரு. சசிகலா ஜெயிலுக்கு வந்தவொடனே எல்லாருமே சசிகலா காலில் விழுந்து அதிமுக பிடிச்சி எல்லாம் சசிகலா ஏத்துப்பாங்க, தேர்தலை வந்து சசிகலா தலைமை சந்திப்பாங்கன்ற அளவுக்கு பிப்ரவரி 2021 வரைக்கும் பேசிட்டு இருந்தாரு.
ம்.
அதுக்கப்புறமா தான் அவர் புரியுது இதெல்லாம் நடைமுறையில் சாத்தியம் இல்லைன்னு சொல்லி மார்ச் 2 ட்வீட்டை போட்டு அதிமுகவுக்கு நான் ஃபுல்லா ஆதரவு தெரிவிச்சேன்னு சொல்லிட்டு விட்டு விட்டு போறதுல ஒரு லாஜிக்கும் கிடையாது.
ம்.
அவர் ஃபர்ஸ்ட் திமுக ஆட்சி வந்து ஒரு வருஷத்துல வந்து என்ன பண்ணாரு, திமுக கிட்ட ஆட்சியில வேற ஏதாவது பொறுப்பு கிடைக்குமா, ஏதோ ஒரு வாரியம் வந்து கிடைக்குமா, அந்த மாதிரி ஒரு பெனிஃபிட்ஸ்க்காக ட்ரை பண்ணாரு. அதுக்காக எங்கெல்லாம் சுத்துறாரு. இன்னைக்கு எடப்பாடி வந்து ஆஹாவோன்னு பண்ணிடுறாரு, இந்த எடப்பாடி குற்றவாளியை ப்ரூவ் பண்ற சொல்லி கொடநாட்டில் போய் உட்காந்துட்டு 4-5 டீ கடைக்காரங்கிட்ட பேசிட்டு இதை போய் இன்வெஸ்டிகேஷன் பண்ண மாதிரி ஒரு சீரை போட்டிருந்தாரு.
ம்.
ஆனா என் ரிசல்ட் வந்து திமுக வந்து பெருசா ட்ரீட் பண்ணல. ஒரு வழக்குல கைதாகும் போது பெருசா எந்த இவருக்கு உதவியும் பண்ணல, முன்னாடியும் உதவி பண்ணல, இப்பவும் உதவி பண்ணல. இவர் என்னமோ தன்னை திமுக காட்டிக்கிட்டே ஒரு பெனிஃபிட் வாங்க பார்த்தாரு. ஆனா அப்புறம் ஜெயிலுக்கு போகும்போது 22 தேர்தல் முடிஞ்சு ஒரு வருஷம் ஆனப்பறம் தான் அவருக்கு புரிஞ்சது, இனிமேல் திமுக தனக்கு எந்த லாபமும் கிடைக்காது, அரசாங்கத்தில் இருக்கும் சிலர் தன்னை கைது செய்ய நினைக்கிறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாரு.
ம்.
அவர் வேற ஒரு கான்ட்ரவர்சியில கைதாகும் போது திமுக தான் தன்னை திட்டம் போட்டு கைது பண்ணாங்க அப்படின்னு சொல்றாங்க. உண்மையில திமுக அது சம்மந்தமே கிடையாது. இவர் வந்து ஒரு அவர் வீடியோல பேசுற மாதிரி நீதிபதிகள் பற்றி ஒரு தவறான ஒரு தகவலா பரப்பிட்டு இருந்தாரு.
ம்.
அப்போ வந்து நீங்க எந்த பேசிஸ்ல இதெல்லாம் பண்றீங்கன்னு எதுக்குமே அவர் சொன்ன எதுக்குமே ஆதாரம் கிடையாது. அப்ப ஆதாரம் இல்லைன்னா தண்டனை, அவர் குற்றவாளி தண்டனைக்கு தான் வைப்பாங்க. அதுதான் நடந்திருக்கு. அது வந்து என்னமோ திமுகவும் பாஜகவும் தன்னை திட்டம் போட்டு சிறைப்பிடித்த மாதிரி ஒரு பில்டப் போட்டு வந்து வெளில வந்தாரு.
அதோட ஒட்டி savukku shankar வந்து குறிப்பா இந்த காவல்துறை அதிகாரிகளை பத்தி பேசுவாரு.
அதுதான் எப்படின்னா, இப்போ வந்து இப்போ எப்படி ஒரு எந்த நிறுவனத்துல ஒரு பாலிடிக்ஸ் ஒருத்தரை பிடிக்காம சில பேர் இருப்பாங்க.
ம்.
அவர் அந்த பதவி விட்டு போகணும்னு நினைப்பாங்க, இல்லை நம்ம அந்த பதவிக்கு வந்துடணும் அப்படின்னு நினைப்பாங்க.
ம். ஆமா. ம்.
இந்த மாதிரி எல்லா காவல்துறையிலும் ஒரு சில ஃபேக்ஷன்ஸ் இருக்கு. அப்படி ஒரு ஃபேக்ஷன் கிட்ட இருந்து அவர் இன்புட்ஸ் வாங்குறாரு.
ம்.
அவங்களும் வெளில வந்தா இது ஒரு காரணமா நினைச்சு அந்த அவர் மேலதிகாரி நீக்கப்படலாம், தனக்கு ஒரு எலிவேஷன் கிடைக்கலாம் அப்படின்னு நினைச்சா ட்ரை பண்றாங்க. பட் savukku shankar சொன்ன எதுவுமே களத்துல ஈடுபடாததால அவரோட அந்த கேம்பெயினும் ஈடுபட மாட்டேங்குது.
ம். ம். அப்போ வந்து ஒரு அரசியல் சாணக்கியர் அப்படி இப்படின்னு சொல்றாங்க.
இல்ல என்ன அவருக்கு வந்து அரசியல் சாணக்கியர்லாம் கிடையாது.
ம்.
என்னன்னா பியூரோக்ரஸியில இருக்கிறது இன்ஃபர்மேஷன் ஆகுது.
ம்.
ஒரு ஆஃபீஸை பிடிக்கணும், இதை எதிர்த்தரப்பெல்லாம் savukku shankar பின்னாடி போய் நின்றுட்டு அவங்க எவிடன்ஸ் கொடுத்துருப்பாங்க.
ம்.
இதுதான் அரசியல்லுமே அரசியல்வாதிகளும் பண்றாங்க. கட்சிக்குள்ள ஒரு கோஷ்டி இருக்கும்போது அவருக்கு ஒரு கோஷ்டி இன்னொரு கோஷ்டி வந்து பெருசாக இவருக்கு இன்புட்ஸ் கொடுக்குது, எல்லாமே ஃபண்டிங் பண்ணுது.
ம்.
மற்ற இதுதான். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் வாங்குறாரு, இந்த இன்ஃபர்மேஷனை போல்டா பேச மாட்டேதான் இவர் கிரெடிபிலிட்டி.
ம்.
மற்றபடி அரசியல் சாணக்கியர் சொல்லி இவருக்கே அரசியல் தெரியாது.
ம்.
இப்போ வந்து இந்த மாசம் வரைக்கும் vijay அதிமுக கூட்டணி வர வேண்டும் அப்படின்னு சொல்லி இருந்த போன மாசம் வரைக்கும்.
ஆமா.
பட் அது நடைமுறை சாத்தியம் இல்லை. சாத்தியம் தெரிஞ்சானே அப்படி வேறமா ஓட்டிட்டு இருப்பாரு. இது வந்து போன முறை அப்படிதான். காங்கிரஸ் தலைமையிலிருந்து நைட்டு 12 மணிக்கு எடப்பாடி ஃபோன் பண்ணி பேசிட்டாங்க, அலையன்ஸ் டீல் முடிஞ்சிருச்சு அப்படின்னு பேசிட்டு இருந்தாரு. ஆனா அப்படி எதுவும் பேசுன மாதிரியும் தெரியல. அவர் ஒரு யதார்த்தத்தை தெரிஞ்ச அரசியல் பேசுறது கிடையாது.
ம்.
ஏதோ தன்னுடைய ஆடியன்ஸ் இது மாதிரி பேசுறது நாலு பேர் ரசிப்பாங்க. அந்த அந்த ஆடியன்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ணதான் அவர் பேசிட்டு இருக்காரு.
ம்.
மற்றபடி அவர் யாருக்குமே அவர் வந்து உண்மையா இருப்பாருன்னா இருக்க மாட்டார். இல்ல நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம். இப்ப 2022 ஜெயிலுக்கு போகும்போது ஜெயில இருந்து ரிலீஸ் ஆனா யாரை போய் பிடிச்சிட்டு பார்த்தாரு? சீமானை பார்த்தாரு. அண்ணன் எனக்கு வந்து தீர்ப்பு ஆதரவு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
என்ன அவருக்கு பிரச்சனைன்னா வெளில வந்தப்பறம் இவருக்கு கவர்மெண்ட் வேலையில பென்ஷன் வாங்கிட்டு இருந்தாரு, வேலைக்கே போகாம.
ம்.
அதை அந்த சர்வீஸ் கட் பண்ணிட்டாங்க. இதை இது பொறுக்காம போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு அண்ணன் எனக்காக பேசணும் அப்படின்னு பேசியிருந்தாரு. அவர் வந்து அது மட்டும் இல்லை, இப்ப நான் சேப்பாக்கத்துல நிக்க போறேன், உடனே இவர் சீமான சேப்பாக்கம் தம்பி நிக்கிறேன், நான் வேட்பாளரே போடலன்னு அப்படின்னு சொல்லி ஒரு 2 வருஷம் கழிச்சு ஏதோ இந்த NIA அங்க நாம் தமிழர் கட்சியில் இன்வெஸ்டிகேட் பண்ண உடனே என்னெல்லாம் பேர் பேசினாரு.
ம்.
அவர் சின்னத்தை காப்பாற்ற முடியாததுக்கு என்ன ஒரு சின்னத்தை காப்பாற்ற முடியலையே அப்படின்னு நக்கரை அடிச்சாரு.
இதெல்லாம் அந்த கட்சிகளுக்கு தெரியும். இப்ப நாளைக்கு சீமான் விஷயத்துல பண்ணது அது இவர் எந்த தலைவருக்கும் பண்ணலாம். அதனாலதான் அவர் யாருமே அவரை பெருசா ட்ரீட் பண்ண மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு வந்து பிஜேபி இன்னைக்கு இருக்க பொசிஷனுக்கு கண்டிப்பா பிஜேபிலேயே அண்ணாமலை பேசி நல்லா பொசிஷன் கொடுக்கலாம். பட் இந்த அண்ணாமலைக்கு எப்படி எல்லாம் பேசினாரு 21 அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அவங்க வந்து அந்த ட்ரஸ்ட் இவர் மேல இருக்க மாட்டாங்க.
நிச்சயமா savukku shankar பற்றிய பல்வேறு விஷயங்களை சொன்னீங்க. நம்ம மேலும் ஒரு காணொலியில சந்திப்போம்.
Thank you.